உலகத்திலேயே ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சுதந்திரம் வாங்கின ஒரே நாடு நம்ம நாடு தான். அதை வைத்துக்கொண்டு ஒரு இளைஞன் கவிதை எழுதினான். இரவில் வாங்கினோம் இன்னும் விடியவே இல்லை என்று ஒரு கவிஞன் கவிதை எழுதினான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்திய துணைக்கண்டத்திற்கு விடுதலையை வழங்க வேண்டும் என்று மவுண்ட் பேட்டன் பிரபு தீர்மானித்து விட்டார். அவர் ஏன் ஆகஸ்ட் பதினஞ்சு தேர்ந்தெடுத்தாரு? இரண்டாம் உலகப் போரிலே உலகத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருந்த அந்த ஜப்பான் வீழ்ச்சி அடைந்து ஒன்றரை லட்சம் வீரர்கள் இதே மவுண்ட் பேட்டன் பிரபுவிடம் வந்து சரணடைந்தார்கள். அந்த வெற்றியை அவர் நினைவிலே கொண்டுதான் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் வாங்கணும் கொடுக்கணும்னு முடிவு பண்ணார். பிறகு நம்மாளுக்கெல்லாம் வேண்டாம்னு சொன்ன உடனே அது ஆகஸ்ட் பதினஞ்சாவும் இல்லாமே, அது ஆகஸ்ட் பதினாலாவும் இல்லாமே நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்தார்கள்.